முதல் ப்ரோமோ பார்க்கும்போதே பயங்கரமா இருக்குன்னு தான் சொல்லணும். அதாவது இந்த நெருப்பு கூலின்ற டாஸ்க் வச்சு உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஃபயரா தான் இருக்கு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் அடிச்சுக்கிட்டு மாள்றாங்க. எனக்கு என்ன புரியல, இந்த மாதிரி டாஸ்க் ஏன்னா நேற்று வைக்கல. மொத்த பேர் பிக் பாஸ் டீமை பார்த்தீங்கன்னா கழுவி கழுவி ஊத்திட்டு இருந்தாங்க. என்னங்க கண்ணாமூச்சி ஆட வச்சுட்டு இருக்கீங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா சொப்பு சும்மா ஆட வைப்பீங்களா அடுத்த அடுத்த டாஸ்க்ல அப்படின்ற மாதிரி மொத்த பேர் கழுவி கழுவி ஊத்திட்டு இருந்தாங்க. இன்னைக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ இந்த டாஸ்க்கை பார்க்கும்போது உண்மையிலேயே ஃபயரா தாங்க இருக்கு. அதாவது எல்லாருமே எதிர்பார்த்தது என்னன்னா, டிக்கெட் டு ஃபினாலினாலே கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பான டாஸ்க்காக தான் இருக்கணும். எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா பிசிக்கல் டாஸ்க் வந்து ரொம்ப ஹெவியா இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இருந்தாலும் பிக் பாஸ் டீம்ல இருந்து பாத்தீங்கன்னா ராணுவுக்காகவே சில விஷயம் பண்ண மாதிரி நான் லாஸ்ட் வீடியோல கூட சொல்லியிருந்தேன்ல, ராணுவுக்காகவே பாத்தீங்கன்னா சில விஷயம் பண்ண மாதிரி இருந்தது. ஆனா இந்த டாஸ்க்கை பார்க்கும்போது எந்த விதமான காம்ப்ரமைஸும் இல்லாம எல்லாம் அடிச்சுக்கிட்டு விளையாடுங்கடா அப்படின்ற மாதிரி கொடுத்த மாதிரி தான் இருக்கு. ஐயோ, அதுலயும் முத்துக்குமரன் ஆடுற ஆட்டத்தை பார்க்கும்போது உண்மையிலேயே பயங்கரமா இருக்குங்க. ஓடியாந்து ஒவ்வொரு வாட்டியும் பெல் அடிக்கும் போது என்னடா இது இவ்வளவு வெறித்தனம் ஆடிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா Rayan இருக்கார்ல, ரயனுக்கு வந்து பயங்கரமா இன்ஜுரி ஆகுது ஓகேங்களா. ஆனா ரயனை பார்க்க சொல்ல உண்மையிலே பாவமா தாங்க இருக்கு. ஏன்னா அந்த டிக்கெட் டு ஃபினாலே அந்த ஒரு இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே எப்படி சொல்றது ஏக்கத்துல இருக்க ஒரு ஆள் வீட்டுக்குள்ள அப்படின்னு பார்க்கும்போது என்ன பொறுத்த வரைக்கும் Rayan தான் தோணுது. ஏன்னா அவங்க அக்கா வந்து வீட்டுல இருந்து வந்து சொல்லிட்டு போனாங்களா, இந்த மாதிரி டிக்கெட் ஃபினாலே வந்து நீ ஜெயிச்சு காமிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு இருக்கா இல்லையான்னு தெரியல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா Rayan வின் பண்ணாதான் இந்த வாரத்தை தாண்ட முடியும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா Rayan தான் பாத்தீங்கன்னா ரொம்பவே பாட்டம்ல இருக்காரு. விஷாலு, Rayan இவங்க ரெண்டு பேர் தான் பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே பாட்டம்ல இருக்காங்க ஓட்டிங்ல. ஸோ அதை வச்சு தான் சொல்றேன், ரயனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். Rayan மட்டும் தோத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வாரம் வெளியே போகணும். அதாவது வாழ்வா சாவா போராட்டம்னு சொல்லுவாங்களே, ரயனை பொறுத்த வரைக்கும் அந்த வாழ்வா சாவா போராட்டம் தான் இந்த டிக்கெட் ஃபினாலே டாஸ்க். இந்த டிக்கெட் ஃபினாலே ஜெயிச்சாருனா பயபுல தப்பிச்சு வந்து ஃபினாலேக்கு போயிடுவாரு. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வாரமே வீட்டுக்கு நடைய கட்ட வேண்டியது அப்படின்ற மாதிரி தோணுது. அதே மாதிரி வாழ்வா சாவா போராட்டம் தான் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தருக்கு இருக்கு. அதுதான் நம்ம விஜய் விஷால். ஏன்னு பார்த்தீங்கன்னா விஷாலும் ஏன்னா டபுள் எவிக்ஷன் கம்பல்சரி இந்த வாரத்தில் இருக்குங்க, சிங்கிள் எவிக்ஷன்லாம் இருக்காது. ஸோ டபுள் எவிக்ஷன் இருக்கும்போது கண்டிப்பாக விஷாலையும் தூக்குறதுக்கு தான் அதிகபட்சம் பிளான் பண்ணுவாங்க. ஸோ டபுள் எவிக்ஷன் இருக்கும்போது விஷாலும் போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னும் போது அவருக்கும் இந்த டிக்கெட் ஃபினாலே பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான விஷயம். ஆனா விஷால் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரேம்ல வந்து பெருசா எங்கேயுமே பார்க்காத மாதிரி தானே இருக்கு. இந்த ஃப்ரேம்லேயே விஷால் இல்லாத மாதிரி தானே இருக்கு. இந்த ஃப்ரேம்னு இல்லை, பிக் பாஸ் வீட்லேயே பார்த்தீங்கன்னா விஷால் அங்கங்க பார்த்தீங்கன்னா அதாவது எப்பயாவது ஒரு இடத்துல காசி பேசுற போது மட்டும் தான் விஷால் இருக்கிறதே தெரியும். ஸோ அப்படிப்பட்ட விஷால் வந்து அந்த டாஸ்க்ல எங்கேயுமே பார்க்கவே முடியல. இந்த ப்ரொமோல சொல்றேன், இந்த ப்ரொமோல எங்கேயுமே பார்க்கவே முடியல. ஆனா நிலைமை என்ன தெரியுமா, இன்னைக்கு அந்த டாஸ்க்ல எண்டில் பார்த்தீங்கன்னா அவருக்கு தான் அதிகபட்ச பாயிண்ட்ல இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு 4 டாஸ்க் கிட்ட மினிமம் வைப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் இப்போ வரைக்கும் இது எப்படி சொல்றது ஒரு காசிப் வந்து போயிட்டு இருக்கு. காசிப்னு சொல்ல முடியாது, அது காசிப்னு சொல்லக்கூடாதுல, சரி ஒரு எப்படி சொல்றது ஒரு ரூமர் வந்து போயிட்டு இருக்கு, இந்த மாதிரி வந்து 4 டாஸ்க் வைக்க போறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ 4 டாஸ்க் முடிவில் வந்து பார்க்கும்போது ஆல்ரெடி ஒரு டாஸ்க்ல பார்த்தீங்கன்னா Arun ராணவ் வந்து டாப்ல இருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கான எண்ணில் விஜய் விஷால் தான் பார்த்தீங்கன்னா அதிக பாயிண்ட்ல இருக்காரு அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. அதனால தான் லாஸ்ட் வீடியோ கூட சொல்லியிருந்தேன் அவர் தான் டிக்கெட் ஃபினாலே வின் பண்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப மெஜாரிட்டி அதாவது டிஃபரன்ஸ் அந்த எப்படி சொல்ல பாயிண்ட் டிஃபரன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தடுத்த டாஸ்க்ல வந்து விஷால் வந்து 1-2 கேம்ல வின் பண்ணாலே ஈஸியாக போற மாதிரி ஆயிடும். எக்ஸாம்பிளுக்கு டோட்டலாக பார்த்தீங்கன்னா 10 டாஸ்க் அப்படின்ற மாதிரி தான் அப்டேட் வந்திருக்கு. இந்த டிக்கெட் ஃபினாலே டோட்டலாக 10 டாஸ்க். இந்த 10 டாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா விஷால் ஒரு 4லேருந்து ஒரு 4 டாஸ்க்ல 5 டாஸ்க்ல ஜெயிச்சிட்டா போதும். 4 டாஸ்க்ல ஜெயிச்சா போதும். ஏன்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று ஜெயிக்கும் போது ஸ்பிளிட் ஆயிடும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது விஷால் ஒரு 4 டாஸ்க்ல ஜெயிச்சிட்டாலே போதும், ஈஸியாக பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணிடுவார் அப்படின்னு மாதிரி தோணுது. நீங்க எத்தனை பேர் நினைக்கிறீங்க விஷால் வந்து வின் பண்ணணும்பா, விஷால் வந்து ஃபினாலே ஸ்டேஜ்ல வரணும்பா அப்படின்ற மாதிரி எத்தனை பேர் ஃபீல் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணிடுங்க. இன்னொரு முக்கியமான மேட்ரு, இந்த ப்ரோமோல பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் 2 வாட்டி ஓடி வருவார்ல, இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அந்த போட்டோவை பிடுங்கிட்டு வந்து பெல் அடிக்கணும். பெல் அடிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஒரு வாய்ப்பு மாதிரி கொடுக்குறாங்க. அதாவது என்ன வாய்ப்புனா, அந்த பெல் அடிச்சுட்டா நீங்கள் வந்து யாராவது ஒருத்தர் வந்து எலிமினேட் பண்ணலாம். அதாவது நீங்கள் எடுத்துகிட்டு வர ஃபோட்டோன்னு இல்லாமல் யாராவது ஒருத்தர் எலிமினேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஆப்ஷன் கொடுக்குறாங்க போல. ஸோ இதில் வந்து முத்துக்குமரன் என்ன பண்ணுறாரு, அருணோட ஃபோட்டோ வந்து ஃபர்ஸ்ட் எரிச்சிடுறாரு. அதே மாதிரி இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ராணோட ஃபோட்டோ வந்து எரியிற மாதிரி காமிக்குது. இதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சில பேர் பார்க்க முடிஞ்சது என்ன, முத்துக்குமரன் என்ன Arun மேலே அவ்வளோ காண்டு, அவனை வந்து எப்படி தூக்குறான் பாரு, இன்னும் அவனுக்குள்ள வன்மம் இருக்குதான் பாஸ், இல்லைன்னு நான் சொல்ல. ஆனால் இது இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் அது வன்மத்தில் பண்ணல. ஏன் தெரியுமா, கொஞ்சம் கிளவராக யோசிச்சிருக்காரு அப்படின்னு மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ராணவ் Arun இவங்க ரெண்டு பேர் போட்டோ வந்து ஃபர்ஸ்ட் எரிக்கிறதுக்கான ரீசன் என்ன நினைக்கிறீங்க? என்ன பொறுத்த வரைக்கும் சிம்பிளா சொல்லுவா, இவங்க ரெண்டு பேரும் பாயிண்ட்ல வந்து டிஃபரன்ஸ் அதிகமா இருக்கு. ஸோ இந்த டாஸ்க்ல இருந்து வெளியே போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கான பாயிண்ட் வந்து குறையும். இப்போ இந்த டாஸ்க்லயும் இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் ஜெயிச்சிட்டாங்கன்னா இமீடியட்டா பார்த்தீங்கன்னா 4 பாயிண்ட்டுக்கு போயிடுவாங்க. ஸோ அதனால தான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த பாயிண்ட் எடுத்திருக்காங்களே அவங்கள எலிமினேட் பண்றதா மேக்ஸிமம் ட்ரை பண்ணணும். இந்த டாஸ்க் எல்லாம் பார்க்கும்போது ஒன்று மட்டும் தோணுது, பிக் பாஸ் போன டாஸ்க்ல எப்படி வச்சிருந்தாருன்னா நீங்க தோத்துட்டா இன்னொருத்தவங்களுக்கு பாயிண்ட் அப்படின்ற மாதிரி. இந்த டாஸ்க்ல எப்படி வச்சிருக்காங்கன்னா நீங்க ஜெயிச்சிட்டா இன்னொருத்தவங்களோட பாயிண்ட்டை பறிக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ இதுல எப்படி நான் Rayan என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, நான் நேற்று இதுல லாஸ்ட் வீடியோக்குள்ள சொல்லியிருந்தேன், Rayan என்ன பண்ணி சொல்லிட்டு இருந்தாருன்னா ஜாக்லின்ட்ட இண்டிவிஜுவலா கேம் வைங்க பாஸ், நான் வின் பண்ணா எனக்கு பாயிண்ட் வரும், தோத்தா யாருக்குமே பாயிண்ட் இல்லை அப்படின்ற மாதிரி வைங்க அப்படின்னாரு. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃபரன்ஸாக மாற்றி வச்சிருக்காரு. நேற்று ஒரு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தோத்துட்டா இன்னொருத்தவங்களுக்கு பாயிண்ட் போகுது, இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நீங்க ஜெயிச்சிட்டா இன்னொருத்தவங்க பாயிண்ட்டை பறிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கே தவிர இண்டிவிஜுவலா நான் ஆடி வின் பண்ணா எனக்கு ஜெயிப்பு அப்படின்ற மாதிரி இல்லை. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன தான் இருக்கு. அதாவது எப்படி சொல்றது, இதுதான் பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது உள்ளுக்குள்ள ஏதாவது ஒன்று கலப்பி ஒன்றும் இல்லை, ஒரு டாஸ்க் மட்டும் விளையாடினா போதாது. அந்த டாஸ்க் மூலியமா இப்போ எக்ஸாம்பிளுக்கு Arun ஓட போட்டோ வந்து முத்துக்குமரன் எரிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஆல்ரெடி ரெண்டு பேருக்குள்ள ஒரு பயங்கரமான கிளாஷ் எல்லாம் போய் முடிஞ்சிருக்கு, இப்பதான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அணைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த விஷயத்தை பார்க்கும்போது Arun உக்கு மேபி இன்னும் கொஞ்சம் ட்ரிகர் ஆகலாம். அதாவது இவன் எப்படி நம்ம போட்டோ வந்து முதல்ல எரிகிறானே அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் மேல காண்டாகலாம், காண்டா இதுக்கப்புறம் விடமாட்டான்டா உன்னை அப்படின்ற மாதிரி ஏதாவது வெஞ்சன்ஸ் ஏதாவது பண்ணலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த விஷயத்தையும் பிக் பாஸ் டீம் வந்து எதிர்பார்க்குது. இப்போ நேற்று எப்படி சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா ராணுவுக்கு பாயிண்ட் எடுத்து கொடுத்தாங்களே, ஸோ அந்த பாயிண்ட் எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் சௌந்தர்யா வந்து ஓகேடா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இருந்தாலும் அவங்களுக்குள்ள அந்த ஃபீலிங் இருக்கு. அதுக்கப்புறம் பேசும்போதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, நான் தோத்தது கூட பரவாயில்ல அவனுக்கு பாயிண்ட் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரிலாம் மேட்டர் வந்து எல்லாருக்குமே உள்ளுக்குள்ள இருக்கும். நம்ம தோத்துட்டோம் ஆனால் நம்மளோட பாயிண்ட் வந்து அவனுக்கு எடுத்து கொடுத்துருமே, ஈஸியாக அவன் வின் பண்ணிட்டானே அப்படின்ற மாதிரி. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் டீம் எதிர்பார்க்குறாங்க. ஜஸ்ட் ஒரு டாஸ்க் மட்டும் இல்லாமல் அந்த டாஸ்க் சுற்றி பார்த்தீங்கன்னா மென்டலாக ஒரு கேம் ஆடணும், அவங்களுக்குள்ள ஒரு கிளாஷை கிரியேட் பண்ணணும், அவங்களுக்குள்ள ஒரு வன்மத்தை கிரியேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி விஷயத்தை வந்து பிக் பாஸ் டீம் கம்பல்சரி பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதை தான் பண்றாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனால் அந்த டாஸ்க்கை பார்க்கும்போது உண்மையிலே நல்லா இருக்கு. இந்த மாதிரி டாஸ்க் தான் மொத்த பேர் எதிர்பார்த்துருந்தோம், இந்த மாதிரி டாஸ்க் வைங்க, பிசிக்கல் டாஸ்க் வைங்க அப்படின்ற மாதிரி. ஃபைனலாக நமக்கு நம்ம சொன்னது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் டீம் வந்து கேட்டிருக்காங்க போல. டிக்கெட் ஃபினாலே வந்து டஃப்பான டாஸ்க்காக வைக்கணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணியிருக்காங்க. இதில் எல்லாரும் யோசிக்கலாம், ராணோ வந்து கை அடிபட்டிருக்கு, அவர் எப்படி விளையாட முடியும் அப்படின்ற மாதிரி. இந்த ப்ரோமோ பார்த்தா தெரியும், ராணோ ஓடி வரும்போது நல்லா தான் ஓடி வரப்பல. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ராணோவுக்கு கெப்பாசிட்டி இருக்கா இல்லையான்னு பார்க்கும்போது இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஃபுல் டாஸ்க் இப்படி வைக்க மாட்டாங்க. சில டாஸ்க் பார்த்தீங்கன்னா ராணுவுக்கு சாதகமாக தான் வைப்பாங்க அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. நேற்று டாஸ்க்கை பார்க்கும்போதே தெரியுது. சில டாஸ்க் வந்து கொஞ்சம் எப்படி சப்பையாக வச்சுட்டு சில டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பாக வைக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராணுவுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு கை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது ஃபுல் எஃபர்ட் அவரால் போட முடியல, ஒரு கையில் அந்த இது மாட்டி தானே இருக்காரு. ஸோ அப்படின் போது அவருக்கு சாதகமாக சில டாஸ்க் வைக்கிறது கம்பல்சரி வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆனால் எது எப்படி இருந்தாலும் இப்போ ராணுவ அதுக்கு இது பார்த்தீங்கன்னா இது Arun இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எலிமினேட் பண்ணிடுறாங்க. அந்த போட்டோ எரிக்கிற மாதிரி காமிச்சிடுறாங்க. இது கூட ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இது ரயனுக்கு வந்து அடிபட்டுருது காலில். ரயனு காலில் அடிபட்டதுக்கு அப்புறம் முத்துக்குமரன் போட்டோ வந்து டேபிள் இருக்க மாதிரி காமிக்கிறாங்களே, அது எதுக்காகனா மேபி யார் எடுத்தாங்களோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் போட்டோவை அடுத்து எரிக்கிறதா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குல்ல. இப்போ எக்ஸாம்பிளுக்கு முத்துக்குமரன் நல்லா விளாட்றான், அவங்க விட்டா ஜெயிச்சிரும் அப்படின்னும் போது அடுத்து யாராவது வந்து இந்த பெல் அடிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க என்ன பண்ணுவாங்க, ஓகே இதான்டா சான்ஸ், இந்த சான்ஸ் யூஸ் பண்ணி முத்துக்குமரன் தூக்கிடுவோம், முதல்ல டஃப்பான பிளேயர்லாம் தூக்கிடலாம் அப்படின்ற மாதிரி அதுவும் ஸ்ட்ராட்டஜி தான். அதுல வந்து தப்பு சொல்லவே முடியாது. முத்துக்குமரன் தூக்கத்தையும் பார்த்தீங்கன்னா தப்பு சொல்ல முடியாது. அதே மாதிரி Arun வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி Arun ஐ வெளியே தூக்குறது, ராணுவ வெளியே தூக்குறது தப்பு சொல்ல முடியாது. இந்த இடத்துல வந்து எப்படி சொல்றது, இவன் வந்து வன்மத்தில் பண்ணிட்டான் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்ட்ராட்டஜி தான். அவனுங்க பாயிண்ட் ஆல்ரெடி லீடிங்ல இருக்கானுங்க. ஸோ அவனுங்களை வெளியே அனுப்புறது தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியா இருக்கணும். அதுக்கடுத்து வரவங்க கூட ஜெயிச்சா கூட அவங்களுக்கு 2 பாயிண்ட் தான் வரும். இதுவே அருணோ ராணுவோ ஜெயிச்சிட்டா எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா 4 பாயிண்ட் போயிடுவாங்க. ஸோ ஸ்டார்டிங்லேயே ஒருத்தவங்க ஹை பாயிண்ட் போயிட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டம் அவங்கள வந்து பின்னாடி பின்தொடர்ந்து போகிறது. ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜியை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரன் பண்ணது பக்கா ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு மாதிரி தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த டாஸ்க் தாங்க நான் எதிர்பார்த்தது. இந்த மாதிரி கொஞ்சம் ஃபயரான டாஸ்க் வைங்கடா அப்படின்னு நம்ம கதறிட்டு இருந்தோம். ஃபைனலாக பிக் பாஸ் டீம் வச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த ப்ரோமோல பார்த்தீங்கன்னா இன்னொரு மேட்டர் ஒன்று எல்லாரும் மிஸ் பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சௌந்தர்யா விழுந்தாங்களே, எத்தனை பேர் பார்த்தீங்க? செம்மையா விழுந்துட்டாங்க. ஏன்னா ஓடி வந்து ஃபர்ஸ்ட் வாட்டி எடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா பொத்துன்னு விழுந்தாங்க. எனக்கு என்னன்னா ஐயோ சௌந்தர்யா நீ இந்த டாஸ்க் முடியறதுக்குள்ள என்ன சிக்கி சின்ன பண்ண போறேன்னு தெரியலமா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா பிசிக்கல் டாஸ்க்ல பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சௌந்தர்யா பெருசாக இன்வால்வ் ஆனதே இல்லை. ஆனால் இந்த டாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஃபினால் நான் ஜெயிக்க ஏதாவது பண்ணியே ஆகணும், ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு மும்முரத்தோட இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த டாஸ்க் எல்லாம் முடிஞ்சு இதே மாதிரியே டாஸ்க் வச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு பார்க்கறதுக்கு எங்கேஜிக்காக இருக்கும். ஆனால் இந்த டாஸ்க் முடிஞ்சு உட்கார சொல்ல ராணுவ மாதிரி எத்தனை பேர் கையில காலில் கட்டு போட்டு இருப்பாங்கன்னு தெரியல. ஏன்னா ரயனுக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வந்த அடி வந்து சரியான அடி, அப்படியே எப்படி சொல்லி ஃபிளையிங்லேயே போய் விழுந்தாப்புல. அந்த கம்பியில வந்து ஓடி அந்த ஸ்பீடா ஓடி வந்து அந்த போட்டோ எடுத்திருக்காரு. எடுத்த ஜோக்கில் பார்த்தீங்கன்னா திரும்பணும், யூட்டன் அடிக்கணும், அதுதாங்க கஷ்டமே. இப்போ முத்துக்குமார் 2 வாட்டி யூட்டன் அடிச்சிருப்பாப்ல. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக யூட்டன் அடிக்கணும். ஸோ அந்த மாதிரி அடிக்கும் போது ரயனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் மாட்டிருச்சு. கால் மாட்டினோன்னு தான் பார்த்தீங்கன்னா ஃபிளைங்ல போய் விழுந்தாப்புல. சரியான அடி தான் வச்சுக்கோங்களேன். எனக்கு தெரிஞ்ச இந்த டாஸ்க் முடியறதுக்குள்ள பல பேர் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு மாதிரி தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த ப்ரோமோவை பார்க்கும்போது இந்த மாதிரி டாஸ்க் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல இது மாதிரி வேணாம் கொஞ்சம் லைட்டா இருக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye. சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye.